Vairanenjam, Vairanenjam.
அப்புறம் லக்ஷ்மி இப்போ எப்படி? எந்த பிரச்சனையும் இல்லையே?
ஒன்றும் இல்லைங்கய்யா, இப்ப பரவாயில்ல, நல்லா இருக்கு.
எப்படியோ இருக்க வேண்டியது. யாரை குத்தம் சொல்றது? விதின்னு தான் சொல்லணும்.
என்ன முதலாளி சாப்பிட்டீங்களா?
ம், எப்போ சாப்பிட்டு கை கழுவி கை தொடச்சிக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து சாப்பிட்டீங்களான்னு கேட்குற? டேய், வர வர உனக்கு பொறுப்பே எல்லாம் போயிட்டு இருக்கு. அடிக்கடி லீவ் எடுக்கிற, அப்பப்போ காணாம போயிடுற.
ஐயா என்னமோ சொல்லுவாங்களே, ஏய் அந்த நண்டு கொளுத்தா வலையில தங்காதுன்னு, அந்த மாதிரி தான் இந்த நோஞ்சாங்கொழியும் அடிக்கடி லீவு போட்டுட்டு இருக்கு.
மறந்து போச்சுன்னா விட்டுறேம்மா. அம்மா இப்போ உன்னை ஐயா கேட்டாரா வாயை மட்டும் பேசாம இரு, உன்னை வந்து கொல்ல போறேன் பாரு.
Don't talk you.
சோ சோ ம்,
மாமா, வர வர இவங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே மாட்டேங்குது.
நல்லா சொன்னம்மா. ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, ரெண்டுத்தையும் வேலையை விட்டு துரத்திடுறேன்.
ஐயா ஐயா அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா, உங்களை விட்டா எனக்கு வேற யார் இருக்கா?
ஆ, என்னடா திடீர்னு இப்படி பயம் வருது? எப்பவுமே இந்த பயம் இருக்கணும், அதான் உனக்கும் நல்லது, இந்த குடும்பத்துக்கும் நல்லது. டேய் வைரம், என்னடா அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க? வா. ஆ? டேய் சொல்றேன்ல, வாடா. வாப்பா. எங்கடா போயிட்டு வர? அதுவும் தன்னந்தனியா?
அது வெளியில பக்கத்துல ப பக்கத்துல வெளியில.
உளறிக்கிட்டு இருக்காதடா, பக்கத்துல தான் இருக்கும். நீ எங்கடா தனி? ஏய், உன் பார்வையே சரியில்லடா. ஏய் ஏய், என்னடா கையில் ஒழிச்சிட்டு இருக்க? Come on come on.
ஒண்ணுமில்லையே, எனக்கு ரூம்ல அர்ஜென்ட்டா வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏய் இருடா வைரம், முதல்ல கையில் என்ன வச்சுக்கிட்டு இருக்காத காமி.
ஒண்ணுமில்லைன்னு சொல்றேன் இல்லையோ?
ஒண்ணுமில்லைன்னா ஏன் மறைக்கணும்? என்ன முதலாளி?
அதானே.
ஏன் அண்ணாமலை?
டேய், ஏன்டா டென்ஷன் ஆற?
யார் டென்ஷன் ஆனா?
ஒன்னும் இல்லடா முட்டாள்.
சாரி
நீ ஏன்டா டென்ஷன் ஆற? முதல்ல கையில் என்ன மறைச்சு வச்சிருக்காத காமி.
மாமா தான் கேக்குறாருல, என்ன இருக்குன்னு சொல்லுங்களேன்.
டேய் டேய், என்னதுடா அது?
மாமா,
என்ன சைக்கிள் ஏதோ பேசிட்டு போற? ஏய், என்ன போய் பாருங்க,
இல்லப்பா, ஒண்ணும் இல்லை.
முதலாளி சொன்னா
ஏதோ மறைச்சு வச்சிட்டு இருக்கான் பாருங்க.
இந்த இது
கேளுங்க, கொடுங்க.
மாமா,
எனக்கு எனக்கு
விடாதீங்க.
நான் தான் உங்களை கேட்குறேன், கொடுங்க.
முதுகு முதுகு சொரியறதுன்னு கையை இப்படி வச்சுட்டு இருக்கேன் நான்.
டேய் வைரம்,
கொடுங்கன்னு சொல்கிறேன்ல, நான் வேணா சொரிஞ்சு விடுறேன், கொடுங்க.
வராதீங்க, வேண்டாம்.
ஏங்க
விடாதீங்க.
பாருங்க, என்ன எனக்கு
என்னன்னு சொல்லுங்க மாமா.
கொடுங்க முதலாளி,
என்னதுடா அது? டேய்
என்னால் ஓட முடியாது.
கொடுங்க.
என்னங்க
தொட்டி மாதிரி.
அம்மா,
இது?
டேய்
ஆ
கொடுங்க, ரொம்ப நடிக்கிறீங்களே,
வைரம்
இது பாருங்க, நான்
என்ன இருக்குன்னு காட்டுங்களேன்.
கொடுங்க முதலாளி.
குடிங்க.
அது நான் நான் ஐயோ நானே குச்சியை வச்சுட்டு
ஐயோ நில்லுங்க முதலாளி ஒரு இடத்துல. அப்படி வாங்க.
நீங்க சொன்னா கேளுங்க.
கஷ்டப்பட்டு இருக்கேன், விட்டுருங்க.
எங்க
இந்த பக்கம் வர்றாரா?
ஐயோ வேண்டாமே,
டேய் வைரம்,
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அது ஒன்றும் இல்லை. அது
மாமா,
பத்திமா அப்படியே
வைரம்,
அது சும்மா அது
நந்தினிமா அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
வைரம் வேண்டாம்.
ஐயோ
டேய்.
அல்வா அல்வா மல்லிகைப்பூ எதுக்கு முதலாளி இதெல்லாம்?
சும்மாறா. இவன் ஒருத்தன் காலா காலத்துல கல்யாணம் இருந்தா தெரியும்.
அதுக்கு தான் வழியே இல்லையே.
டேய் வைரம், இதெல்லாம் உனக்கு யாரா கற்றுக் கொடுத்தா?
என்னப்பா என்ன போய் கிண்டல் பண்ணிட்டு இருக்கேள்? நீங்கள் அந்த காலத்தில் படத்தெல்லாம் பார்த்தது இல்லையா? அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சினிமாலெல்லாம் பொண்டாட்டிக்கு ஐஸ் வைக்கணும்னா இந்த மாதிரி ஹல்வாவும் பூவும் வாங்கிட்டு வருவா. நான் என் பொண்டாட்டிக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்தேன்.
சரி சரி சரி.
நீங்கள் மட்டும் என்னப்பா எவ்வளோ தடவை அல்வாவையும் பூவையும் பிரீஃப் கேஸில் மறைச்சி எடுத்துன்னு வந்து சித்தி கொடுத்துருக்கேள்.
அது டேய் சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
அதே மாதிரி அன்னைக்கு மாடியில் சித்தி.
அது வந்து பிரீஃப் கேஸில் அந்த ஃபைல் எல்லாம் தான்டா. அது என்னடா நீ சின்ன பையன் எதையோ பார்த்துட்டு உளறின்னு ஏதோ சொல்கிறான்.
இதுக்குள்ள இவ்வளோ மேட்ரு இருக்கா? நமக்கும் காலாகாலத்தில் கல்யாணம் இருந்ததுன்னா அல்வா மல்லிப்பூன்னு ஜமாச்சிருக்கலாம். என்ன பண்ணுறது, எப்போ வருமோ என் தேவதை?
ம், பரவாயில்ல மாமா. நீங்க உங்க தம்பி இருக்காரே, அவர் ஒரு நாள் கூட ஒரு முழம் பூ கூட எனக்கு வாங்கி கொடுத்ததில்ல.
ஐயோ நந்தினி, வெக்க வெக்கமாக வருது எனக்கு. நீ போ. sakthi, எனக்கு காஃபி கொண்டு வா.
அக்கா, என்னக்கா அப்படியே நின்னுட்ட? போ, மாமா காஃபி கேக்குறாருல, எடுத்துட்டு போ. ஏ, இது மறக்காம எடுத்துட்டு போ. ம்.
போடி, என் மானமே போச்சு. அண்ணாமலையில இருந்து மாமி நந்தினி வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்றாங்க. பாக்குறத பாரு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி
அப்படி என்ன பண்ணிட்டேன் sakthi?
பேசாதீங்க.
சரி நான் பேசல, நீயே பேசு.
ம் ஆவுனா இப்படி கன்னத்துல கை வச்சுட்டு உம்முன்னு உட்காந்துட வேண்டியது. சினிமால பார்த்தாராம், அதே மாதிரி இவரும் அல்வாவும் மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்தாராம். எல்லாமே போச்சு. இனிமே எல்லாரும் என்ன கிண்டல் பண்ண போறாங்க. நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா இல்லையா?
பேசினாலும் தப்புங்கிற, பேசலனாலும் தப்புங்கிற. இப்போ நான் பேசவே வேண்டாமா?
ம், இப்ப மட்டும் புத்திசாலியா பேசுங்க, செயல்ல ஒன்னத்தையும் காணோம்.
இப்போ என்ன, ஆத்துக்கார ஆம்படை ஆளுக்கு ஒரு பூ அல்வா வாங்கிட்டு வருது அவ்வளோ பெரிய தப்பாயிடுதா?
தப்புதான். எல்லாரும் முன்னாடியும் எல்லாருக்கும் தெரியற மாதிரி பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்தது தப்புதான். சினிமால பார்த்தாராம். எந்த சினிமால இப்படி பப்ளிக்கா வாங்கிட்டு வந்து குடுக்கறாங்க சொல்லுங்க பாக்கலாம். ஒரு டிஃபன் பாக்ஸ்குள்ள பூவும் அல்வாவும் வச்சு யாருக்கும் தெரியாம ஹீரோ ஹீரோயின் கிட்ட கொடுப்பாரு. ஹீரோயின் தனியா போயிட்டு அதை திறந்து பார்த்து வெக்கத்துல அப்படியே முகம் சிவக்கும்.
அப்புறம் பாட்டு பாடுவா. ஆ டூயட்.
ம், இப்ப சொல்லுங்க, பண்றதெல்லாம் பண்ணிட்டு.
ஆமாம் sakthi, தப்பு தான் பண்ணிவிட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பா கூட முன்னாடிலாம் சித்திக்கு இந்த மாதிரி யாருக்கும் தெரியாமல் பூ ஹல்வாலாம் வாங்கிட்டு வரும்போது அப்பாவோட அந்த ஆஃபீஸ் போட்டி இருக்கோ இல்லையோ, அதில் தான் மறைச்சி வச்சு எடுத்துகிட்டு வருவா. நான் தான் தப்பு பண்ணிவிட்டேன்.
இப்போ உணர்ந்து என்ன பிரயோஜனம்? போன மான மரியாதையில திரும்ப வருமா என்ன? உங்களை பார்த்தால எனக்கு கோவம் கோவமா வருது. இனிமே நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், போங்க.
பேச மாட்டியா?
ம்
மன்னிப்பே கிடையாதா எனக்கு? சரி, அப்போ நீ பேசலைன்னா நானும் பேச மாட்டேன். உனக்கு மட்டும் தான் கோவம் வருமா? எனக்கும் கோவம் வரும், நானும் உன் கூட பேச மாட்டேன். என் பொண்டாட்டி சிரிச்சுட்டா. sakthi, உண்மையில்கே என் மேல கோபம் இருந்தியோ?
ம் விளையாட்டு கோவம்.
விளையாட்டு கோபம்னா
விளையாட்டு கோவம்னா சும்மாதான்,
சும்மாண்ணா
சும்மானா சும்மாதான்.
என்னமோ தெரியல sakthi, இந்த மாதிரி உன் கூட சண்டை போட்டுட்டு மறுபடியும் இப்படி ஆசையாக உன் கூட பேசுறது இருக்கே, அது மனசுக்குள்ள என்னமோ பண்றது என்னன்னு தான் சொல்ல தெரியல.
எனக்கும் தான்.
ஆ sakthi, நான் உனக்கு இந்த பூ ஹல்வாலாம் வாங்கிட்டு வந்தேனே, அது உனக்கு சந்தோஷம் தானே?
எல்லா பொண்ணுங்களும் புருஷன் பூ வாங்கி தரணும்னு ஆசைப்படும் போது எனக்கு மட்டும் அந்த சந்தோஷம் இருக்காதா என்ன?
ம்,
ஆனா இப்படி எல்லாரும் முன்னாடி வாங்கிட்டு வர்றது பிடிக்கல.
நான் என்ன பண்ணுவேன், நான் மறைச்சு மறைச்சு தான் எடுத்துட்டு வந்தேன். நீயும் நந்தினியும் தான் பிடுங்கி பிடுங்கி பார்த்தேள்.
எனக்கு என்ன தெரியும் நீங்க பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு?
சரி, தப்பு தான். நான் இனிமேல் யாருக்கும் தெரியாமல் மறைச்சு ரகசியமாக எடுத்துட்டு வரேன். இப்போ நான் வாங்கிட்டு வந்த பூவை வச்சுக்கவே வச்சுக்க மாட்டியா?
வச்சுக்க மாட்டேன் நான் சொன்னேனா? நீங்களே பூ எடுத்து என் தலையில வச்சு விடுங்க.
sakthi, நீ இப்ப அந்த பூவை விட அழகா இருக்க தெரியுமா? sakthi, நந்தினி சொல்வாளோ இல்லையோ, இந்த ஆத்தோட முதல் வாரிசு நம்ம தான் பெற்று கொடுக்கணும்னுட்டு எல்லாரும் சொல்லுவாளே, சிங்கக்குட்டி சிங்கக்குட்டின்னு. நமக்கு ஒரு சிங்கக்குட்டியை பெற்று தெரியா?
நமக்கு புள்ள குட்டி போதும்.
ம்.
மரகதம், உன் புள்ள முன்ன மாதிரி இல்லடி, இப்ப ரொம்ப விவரமாயிட்டான். பாக்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இதையெல்லாம் பாக்கறதுக்கு நீதான் கொடுத்து வைக்கல. பரவாயில்ல, அம்மா ஸ்தானத்துல நான் இருந்து அவனை நன்னா கவனிச்சுட்டு தான் இருக்கேன். இதே மாதிரி வைரமும் சக்தியும் குடும்பம் குழந்தைகள்னு சந்தோஷமா இருக்கணும்னு நீதாம்மா அவளுக்கு பரிபூர்ணமா ஆசீர்வாதம் பண்ணணும். நீ செய்வடி, நீக்கு தெரியும். அவளை நன்னா வாழவை.
அக்கா இங்க பாருக்கா, கோகிலாவை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னது?
அதானே,
என்ன அதானே வேலைக்காரமா எங்க?
அது வந்து ஆ இவதான்ப்பா சொன்னா, இந்த வீட்டு மருமக நான் இருக்கும்போது வேலைக்காரெல்லாம் எதுக்குன்ட்டு இவதான்ப்பா வேலைக்காரிய வேலை விட்டு அனுப்புனா. நாங்க எவ்வளவோ சொன்னோம்ப்பா, சொன்னா கேட்டாதானே. நான் இந்த வீட்டு மருமக, நான் தான் எல்லா வேலையும் செய்வேன், அப்பதான் சுகப்பிரசவம் ஆகும்னு சொன்னாப்பா. மகேஸ்வரி மாதிரி பிடிவாத குணம் இவளுக்கு.
இல்லங்க, அது வந்து
ஆ, நீ எதுவும் சொல்ல வேண்டாமா, நீ போ, போய் படுத்து ரெஸ்ட் எடு. நான் பால் காய்ச்சி கொண்டு வரேம்மா, போ.
இல்ல பரவாயில்ல, நீ நான் பால்.
கோகிலா சொல்றாங்கல்ல, சொல்றத செய். என் குழந்தைய நல்லபடியா பெத்து கொடுத்தா போதும். போ, போய் ரெஸ்ட் எடு, போ போ.
போமா போ. பாத்தியாப்பா, சொன்னா கேக்குறாளா பாரு. நான் பால் காய்ச்சி கொடுக்க மாட்டேன், அவ்வளோ பிடிவாதம்பா.
அடடா, அதை விடுக்கா, நான் ரொம்ப நாளா ஊர்ல இல்ல, இப்பதானே வந்திருக்கேன். அவ கையால பால் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா. இது ஒரு பெரிய விஷயமா? சீக்கிரம் காய்ச்சி கொண்டு வா.
ம், பொண்டாட்டி விட்டு கொடுக்க மாட்டியே நீ.
அது சரி.
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
என்னத்த?
என்ன என்னத்த உனக்கு என்ன சொல்லி என் புள்ள கூட கோயிலுக்கு அனுப்பி வச்சேன்? என் பொண்ண பத்தியும் மகேஸ்வரியும் பத்தியும் எல்லாம் எடுத்து சொல்லுன்னு தானே அனுப்பி வச்சேன். அன்னைக்கு கொட்டுற மழையில புள்ளதாச்சிக்காரின் கூட பாக்காம உன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துனாங்களே, அதை மறந்துட்டியா? நான் பெத்த பொண்ணுதான், இருந்தாலும் நானே சொல்றேன், நீ ஏன் கரிசனை காட்டுற?
இப்ப கூட மகேஸ்வரன் கேக்குறான் வேலைக்காரி எங்கன்னு. நீதான் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டேன்னு பழி தூக்கி போடுறாங்க. நீயும் தலையாட்டிட்டு வர. நடந்த உண்மையெல்லாம் சொல்லிருக்க வேண்டியதுதானே? என்ன பாக்குற? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
அத்தை என்னன்னு சொல்றது? அக்கா தம்பி என்னால சண்டை போட்டுக்கணுமா? அவங்க பக்கத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா மகேஸ்வரியா இருக்கட்டும் அண்ணியா இருக்கட்டும், அவங்க பண்றது நியாயமா தான் தெரியுது.
என்னது நியாயமா? நீ என்ன நியாயத்தை கண்டுபிடிச்சிட்ட?
அத்தை டென்ஷன் ஆகாதீங்க, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. தப்பு உங்க பேர்ல தான் இருக்கு. சின்ன வயசுல இருந்தே மகேஸ்வரி உங்க பிள்ளைக்கு தான் கட்டி வைக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களா இல்லையா? நீங்க தானே உங்க புள்ள பேர் மாதிரியே பேர் பொருத்தம் பார்த்து மகேஸ்வரின் பேர் வச்சீங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை நீங்க மனசு மாறிட்டீங்க. மகேஸ்வரியால மனசை மாத்திக்க முடியல. சின்ன வயசுல இருந்தே இவரை தான் கட்டிக்கணும்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து மனசுல ஆசையை வளர்த்து விட்டுட்டீங்க. இடையில நான் வந்துட்டேன். கோவெல்லாம் என் மேல திரும்பிருச்சு. கண்ணு முன்னாடியே தான் பொண்ணு பேசாம ஊமையா இருந்தா பெத்தவங்களுக்கு வயித்தெரிச்சல் இருக்குமா இருக்காதா? அவங்க பக்கம் நியாயம் இருக்கத்த. இடையில வந்தவன் நான் நான் தானே அனுசரிச்சு போனோம்.
இத பாரு, நாம என்ன வேணாலும் நினைக்கலாம், ஆண்டவன் எடுக்கிறது தான் முடிவு. இப்படியே அனுசரிச்சுட்டு போனேன்னு வை, மறுபடியும் பெட்டியை உன் கையில கொடுத்து வீட்டை விட்டு தான் அனுப்புவாங்க.
உங்க புள்ள இருக்கிற வரைக்கும் அது மாதிரி நடக்காத அத்த. அவர் வந்ததுல இருந்து பழைய மாதிரி எதுவும் பண்றதில்ல, மரியாதையை தானே நடத்துறாங்க.
அப்போ மகேஸ்வரன் கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன்.
நானே ஏதாவது சொல்லி குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குறத விட அவருக்கா அவங்க அக்காவை பத்தி எப்ப தெரியுதோ அப்பவே தெரிஞ்சுக்கிட்டோம் அத்த. நான் சொல்லி தெரியறத விட அன்னைக்கு பாதிப்பு அதிகமா இருக்கும். இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்க மருமகளுக்காக நீங்களும் சொல்லக்கூடாது. ம்.
இந்த வீட்டுக்கு பிடிச்ச சனி sakthi எங்க போனான்னு தெரியல. இவங்க இங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாடியில மாமி, வைர மாமா, அண்ணாமலை இவங்க மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. இவ எங்க போனா? திடீர்னு இருபதாயிரம் ரூபாய் வேற வாங்கிட்டு போயிருக்கா. எங்கன்னு கேட்டா சஸ்பென்ஷன் வேற சொல்லிட்டு போனா. எப்ப வருவாளோ, என்ன வில்லங்கத்தோட வர போறாளோ. இதுக்கும் வைர மாமா கிட்ட கேட்போம்.
ஏண்டா அண்ணாமலை, sakthi ஒரே ஒரு நாள் ஆத்துல இல்லைன்னா நீ கூட என்ன கவனிக்க மாட்டேன்றியோன்னு?
ஆ
ஜூஸ் கேட்டு எவ்வளோ நேரம்டா ஆச்சு?
இதை பாருங்க முதலாளி, சக்தியம்மா சக்தியம்மா தான், இந்த அண்ணாமலை அண்ணாமலை தான். பொடலங்கா பொடலங்கா தான், ஆப்பிள் ஆப்பிள் தான். ஆப்பிள் ஒரு நாள் பொடலங்கா முடியாது, பொடலங்கா அன்னைக்கு ஆப்பிள் ஆக முடியாது.
ஆரம்பிச்சிட்டானே, தெரியாம கேட்டுட்டேன்டா, இனிமே கேட்க மாட்டேன்.
sakthi கொஞ்ச நேரம் ஆத்துல இல்லைன்னா சதா sakthi sakthi சக்தியே நினைச்சுட்டு இருக்கியேடா. இந்த மாமிய மறந்துட்டியே.
உங்களை மறக்க முடியுமா மாமி? மாமி நீங்க எனக்கு சாமி மாதிரி. ஆனா sakthi பொண்டாட்டி, பொண்டாட்டி பொண்டாட்டி தான், மாமி மாமி தான், மாமி பொன். இவன் பழக்கம் எனக்கும் தொத்தின்னு ருத்துச்சி.
மாமா, அக்கா இங்க ரொம்ப நேரமா ஆளே காணோம்.
ஐயோ எனக்கும் தெரியல நந்தினி, எங்க போறேன்னு கேட்டதுக்கு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா. என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இப்ப அவ எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு மாமா. நான் நினைச்ச மாதிரி அந்த ஜீவா மாமாவோட சேர்ந்து பிளான் பண்ணதான் போயிருப்பா. அதுக்கு தான் பணம் வாங்கிட்டு போயிருக்கா.
நந்தினி, வந்ததும் sakthi எங்கன்னு கேட்ட, அதுக்கப்புறம் ஏன் உம்முன்னு ஆயிட்ட? ஏன் அக்காண்டதான் பேசுவியா, எங்களாண்ட பேச மாட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமி, அக்கா கொஞ்ச நேரம் வீட்டுல இல்லைன்னா ரொம்ப போர் அடிக்குது. என்கிட்டயும் சஸ்பென்ஸ் தான் சொல்லிட்டு போனா, ஆனா எங்க போனான்னு தெரியல.
நான் எங்கேயும் போகல, டி நகர் தான் போயிட்டு வந்தேன். உங்க மாமாவுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ,
இதுதான் நான் உங்க ரெண்டு பேருக்கும் சொன்ன சஸ்பென்ஸ்.
ட்ரெஸ்ஸா நேக்கா?
ஆமாங்க, இனிமே நீங்க போட்டிருக்கிற இந்த தொல தொல சட்டை வேஷ்டி எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. பழசெல்லாம் இந்த பொங்கலோட போயிடுச்சு. இனிமே எல்லாமே புதுசுதான். எல்லாமே நியூ மாடல் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்போ என் முதலாளி தினம் தினம் ஜொலிக்க போறாரு வேற வேற மாதிரி.
அக்கா, மாமாக்கு தான் ட்ரெஸ் எடுக்க போறேன்னா என்னையும் கூட்டு போயிருக்கலாம்ல, நானும் வந்திருப்பேன்ல.
அதானே, நீ வைரத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தா நானும் கூட வந்து ஜோரா செலக்ட் பண்ணிருப்பேனோ.
டி நகர்ல தொலைஞ்சி போயிருப்பீங்க மாமி. உங்களை எங்கன்னு தேடுவாங்க சக்தியம்மா.
இப்படி ஆள் ஆளுக்கு வரேன்னு சொல்லுவீங்கன்னு தான் நான் யாருக்கிட்டையும் சொல்லாம போனேன். அப்பதானே எனக்கு பிடிச்ச மாதிரி என் புருஷனுக்கு ட்ரெஸ் எடுக்க முடியும். என்ன வைரம் சார், நான் சொல்றது கரெக்டு தானே?
நீங்க சொன்னா கரெக்டு தான்.
உங்க ஷர்ட்டை கழட்டுங்க, புது ட்ரெஸ் போட்டுக்கலாம்.
ஐயோ sakthi, என்னது இது? நந்தினி அண்ணாமலை மாமிலாம் நின்னுட்டு இருக்கா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா இருக்கு. அவளெல்லாம் போக சொல்லு முதல்ல.
சரி சரி, எல்லாரும் போங்க, என் புருஷன் ட்ரெஸ் மாத்தணும்.
ஆமா போங்க போங்க. ம்
இந்தாங்க, எல்லாரும் போயிட்டாங்கல்ல, சீக்கிரமா எந்திரிச்சு புது ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இது பாருங்க.
sakthi தம்பி சார் போடுற மாதிரியே இருக்குல்ல.
ஆ வைரம்.
சூப்பரா இருக்காரு.